வணக்கங்க. நான் இப்போ தனுசு ராசி தனுசு லக்கணக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கவனிப்போம். தனுசு ராசி தனுசு லக்னம். இப்போ தனுசுக்கு 7இல் குரு இருக்கிறார். லக்னாதிபதி 7ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ இப்போ நம்ம கூட பேசக்கூடிய பயிற்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்ரம், சனி வக்ரம், அப்புறம் மாதகரங்கள், இதை வச்சு நாங்கள் ஒத்து மொத்தமாக பேசுகிறோம். இப்போ டிசம்பர் 2025 டிசம்பர் 3 மாத காலம் வரை இந்த பலன்கள் செல்லும். சரி, தனுசுக்கு 7ஆம் இடத்துல குரு இருக்கானா, நாமளே 7ஆம் இடத்துல நண்பர்களை தேடி தேடி போவோம். சும்மா கேட்க மாட்டோம். அது தவறுன்னு தெரிஞ்சே போய் செஞ்சு, தெரிஞ்சே போய் விழுந்து, தெரிஞ்சே மாட்டிக்கிட்டு, தெரிஞ்ச நண்பர்கிட்ட கொடுத்துட்டு திரும்பி வந்துடுவோம். ஒரு நகை செய்கிறாங்க அல்லது பணம் வரவு செலவு பண்ணுறாங்க, அவனால் கொடுக்க முடியாது தெரியும், கொண்டு போய் கொடுத்துட்டு வந்து ஒரு தைரியத்தை கொடுத்து தான் அவனுடைய குடும்பத்தை பண்ணுறான். அப்போ நாமளே தேடி போய் வலுவணிக்கு அந்த ஜாதகரை போய் ஏமாந்து விடுவது. இது தனுசு லக்னம் தனுசு ராசிக்கு இப்போ நடைபெற்று கொண்டிருக்கும். 2 குடையவன் 4இல், 2ஆம் இடம் 4இல். அப்போ 2ஆம் இடம் சனி வந்து நாங்கள் மீனத்தில் வச்சு திருக்கணித முறைப்படி இப்போ பேசிகிட்டு இருக்கோம். சரி, 2 குடையவன் 4இல். அப்போ 2 குடைய 4இல்னா பணம் சிறு சிறிதாக வரக்கூடிய பணம் ஒரு இடத்தில் சேர்த்து வைப்பது, காசு கொஞ்சம் சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் குணாதிசயங்கள் இப்பொழுது ஏற்படும் அவங்களுக்கு. 3ஆம் இடத்தில் ராகு, கொடிய ஸ்தானங்கள். ராகுவுக்கு ராகு வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறது வந்து ஸ்தானங்கள் ஸ்தான பலங்களே இல்லை. மனசை போட்டு அரிச்சிட்டு இருக்கும். உங்களை போட்டு கேள்விகள் மேலே கேள்விகள் கேட்டு ஏன் வாழ்ந்தோம், எதுக்கு வாழ்ந்தோம், என்ன கிடைச்சிது, இப்படிலாம் பல சமாச்சாரங்களை போட்டு அரிச்சு எடுக்கிறது தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு இப்போ உண்டு. ஏன்னா ராகு வந்து 3ஆம் இடத்திலிருந்து லக்னத்தை பார்த்து கொண்டு இருப்பதால். 4ஆம் இடத்தில் சனி, வீடு வாசல் சுகஸ்தானங்கள். அப்போ பழமையான வீடுகளாக இருக்கும். வீடை சரி பண்ணுறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். வீட்டை செலவு பண்ணணும், வீட்டை செலவு பண்ண முடியாத சூழ்நிலை நம்ம இருந்துக்கிட்டு இருப்போம். சனி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால. 4 குடை குருன்னு 7. அப்போ பாதக ஸ்தானங்களில் குரு. அப்போ வீடு வாசல்களை மாற்றுறது, வீடு வாசல் இடிக்கிறது சரிப்படாது. தெரியாதனமாக தனுசாக்கள் தனுசாசிகள் வீட்டில் கை வைத்து விட வேண்டாம், நமக்கு சரியாக வேலை செய்யாது. சரி, அப்போ எப்போ வேலை செய்யணும்? அடுத்த வருஷம்தான். அடுத்த வருஷம் தான் யோகத்தை தரும். சரி, அடுத்த வருஷம் தான் குரு பயிற்சி தான். சரி, தனுசுக்கு 5 குடையவன் செவ்வாய் 10. அப்போ 5 குடையவன் செவ்வாய் 10ல் இருக்கான்னா நல்லா வீரம், வலு, நல்ல தைரியம், பராக்கிரமா எல்லாம் நல்லா ஊறி நிட்டு லக்கணத்தை பார்த்து முரட்டு புடியாத ஜம்முன்னு கொண்டு போயிடும். 5ஆம் இட பூர்வீக ஸ்தானத்தை வலுநிலை ஏறும். செவ்வாய் தன்னுடைய 8வது பார்வையா 5ஆம் இடத்தை பார்த்துடுறாரு, லக்னத்தை பார்த்துடுறாரு, நேராக வந்து 4ஆம் இடத்தை பார்த்துறாரு. அப்போ ஜம்முன்னு முரட்டு புடிவாதத்தில் ஜம்மு தைரியமாக, தைரியத்துக்கு குறைவில்லை, நன்றாக வாழ்ந்துக்கலாம். வீடு அப்படித்தான், என் வீடு தான் அப்படித்தான் இருக்குது, என் வீடு எனக்கு பார்த்துக்க தெரியும் போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
பையனுடைய வளர்ச்சிக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவன் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருப்பான், வீடு வாங்குவாயா போயான்னு சொல்லிடுவாங்க. அதனால் தனுசு லக்னம் தனுசு ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடம் நல்லா இருக்கு. 6ஆம் இடம் 6 குடிங்க 8ல் சுக்கிரன். 8ஆம் இடத்துல ஸ்தானபலத்தில் சுக்கிரன் இல்லை. 6 7 8 12ஆம் இடத்துல சுக்கிரன் வந்துட்டாலே கெட்ட பேர் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ வயதுக்கேற்ப தொந்தரவுகள் ஏற்படும். இப்போ வயசு பசங்களாக இருந்தால் அந்த பொண்ணு பார்த்தான்னுவாங்க, சரி ரைட்டு. 40 வயசு ஆணாக இருந்தாலும் அந்த பெண் வந்து வம்பிழுப்பாங்க, என்னைய வந்து இப்படி கவனிக்கிறாங்க இப்படி சொல்லி. சுக்கிரன் கொடிய ஸ்தானங்களில் இருக்கிறதுனால இந்த தனுசு ராசிக்காரருக்கு சிம்மம் அந்த பயிற்சியை சிம்மத்துக்கு வர்ற வர நல்லது இல்லை. இப்போல்லாம் கெட்ட பேர் 6 7 8 3 ஸ்தானங்கள். அப்போ 3 மாதமாக தொல்லைகளை அனுபவிச்சுட்டு தான் இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. 3 மாதமாக இம்சை, மனைவி இம்சையாக இருக்கலாம், எய்த்த வீட்டு பிள்ளை இம்சையாக இருக்கலாம், அல்லது மனைவியுடைய நண்பர்கள் நண்பிகள் சொல்லி நமக்கு தொல்லை கொடுப்பாங்க. அதனால் இதை அனுபவிச்சு தான் அவங்க கொடுங்க. சரியாக பேச்சு கடைசியில் தான் பேசிட்டு இருக்கோம். இந்த தனுசு லக்னம் தனுசு ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு. ஸ்தான பலங்களில் காசு இருக்கு, காசு வந்துடும். அப்போ நாம் போனாலும் நண்பர் போனாலும் பணம் எப்படியாவது வந்துடும், கிடைச்சிடும். பணம் காசுகளை வச்சு நிம்மதியாக இருந்துக்கோங்க, நல்லா இருக்கு. ஏன்னா குரு தன்னுடைய 5வது பாதையாக 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால நல்லா இருக்கு. சரி, இப்போ 8ஆம் இடம், 8ஆம் இடம் சந்திரன், கவலைகள் அது கொஞ்சம் வரும் போகும், சரியாக போயிடும். அப்போ தனுசு ராசிக்கு கவலைகள் பெருசாக இருக்காது. 9ஆம் இடம் சூரியன். இந்த தனுசு ராசிக்காரங்க தனுசு லக்னக்காரங்க ரொம்ப பேர் இந்த காலகட்டங்களில் தகப்பன ஸ்தானங்களை இழந்து விடுவார்கள். இன்னும் ஒரு சிலருக்கு வருத்தப்பட வைக்கணும்னா மகன்கள் ஸ்தானங்கள் இழந்து விடுவார்கள். அதனால் சிறு சிறு குற்றங்களாக இருந்தால் உடனே சரி பண்ணிக்கோங்க. சிறு சிறு தொந்தரவாக இருந்தால் உடனே சரி. இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு நிகழ்வு இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க, நல்லா. சரி, அடுத்தது இந்த தனுசு லக்னம் தனுசு ராசிக்கு 10ஆம் இடத்துல 10 கூடிய புதன் 9ல் 10ஆம் இடத்துல செவ்வாய். அப்போ சூரியன் செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிறது நல்லா வலுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிறது நல்லா வலு, ஒன்றும் குறைகளில், நல்லா தொழில் ஸ்தானங்கள் நல்லா ஜம்முன்னு போயிட்டுருக்கும். 11ஆம் இடம் சுக்கிரன் 8இல் மறைவு. லாபஸ்தானத்தை 8இல் மறைனால ஆஸ்பத்திரி செலவுகள், மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை, தாய்க்கு உடல்நிலை சரியில்லை, இப்படி நம்முடைய காசுகள்லாம் போயிட்டுருக்கும். 12 குடையவன் செவ்வாய். அந்த 12 குடையவன் செவ்வாய் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா சரியாக 10ஆம் இடத்துல இருக்கிறார். 10 12 கனெக்ட் ஆச்சுன்னா தொழில் விரயத்திலேருந்து மீண்டு வந்துடும். ஆனால் செவ்வாயாக இருக்கிறதுனால முதல்ல லக்கணத்துக்கு பேசுன மாதிரி இது நஷ்டம்னாலே தெரிஞ்சு நஷ்டத்தை பண்ணுவாங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா இது ஜாக்கிரதையாக சரி பண்ணிக்கோங்க. தனுசு லக்கணம் தனுசு ராசிக்காரர்களுடைய பலன் இப்படித்தான் இருக்குங்க. நன்றி, வணக்கங்க.